iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இன்று நாங்கள் பார்க்க போகிற விடயம் பல்கலைக்கழகங்களில் மிக அச்சமூட்டுகிற ஒரு சொல்லாக இருக்கிற பகிடிவதை என்கிற அந்த சொல்லை பற்றியதாகும். இந்த பகிடிவதை என்பது புகுமுக மாணவர்களுக்கும் ஏற்கனவே கல்வி கற்கிற மாணவர்களுக்குமான ஒரு உறவை அல்லது ஒரு நட்பு ரீதியான தொடர்பை உண்டு பண்ணுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விடயம்தான். ஆனால் இன்றைய தினம் பகிடிவதை என்கிற அந்த ஒற்றை சொல்லில் இருக்கிற அச்சம் காரணமாக பல்கலைக்கழகங்களுக்கு செல்லாமல் இருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தி ஐயாயிரத்திற்கு அதிகமானது என்று தரவுகள் தெரிவிக்கின்றன. இது இப்படி இருக்க இந்த பகிடிவதை என்கிற சொல்லினாலேயே எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப வேண்டுமா என்கிற சிந்தனையோடு இருக்கிற அல்லது வேண்டாம் பல்கலைக்கழகத்துக்கு தேவையில்லை என்கிற முடிவை எடுக்கிற ஒரு நிலைப்பாட்டை இந்த பகிடிவதை என்கிற சொல் கொடுத்திருக்கிறது. அந்த சொல்லை வைத்துக்கொண்டு பல்கலைக்கழகங்களில் நடக்கிற அந்த சம்பவங்கள் உண்மையில் அச்சமூட்டுகிறவையாக அல்லது அவலத்துக்கு வழிவகுக்கிறவையாக இருக்கிறது. பல்துறைகளை கற்றுக்கொள்வதற்காகத்தான் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு செல்கிறார்கள். உண்மையில் உயர்தர கல்வி என்பது பாடசாலை கல்வியை கடந்து அவர்கள் மேற்படியான பல்கலைக்கழக கல்விக்கு செல்லுகிற போது அநேக விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அநேக விதங்களில் அவர்கள் பக்குவமானவர்களாக மாணவர்கள் மாறுகின்றார்கள். அறிவுபூர்வமான சிந்தனைகள் அவர்களுக்கு சிறந்த இன்னும் உயர்ந்தவையாக கிடைக்கின்றன. அப்படி இருக்க இந்த பகிடிவதை என்கிற ஒரே ஒரு செயற்பாட்டினால் எத்தனையோ மாணவர்கள் அந்த பல்கலைக்கழக அந்த வாய்ப்பை விட்டுவிட்டு தொழிற்துறைகளை தேடுகிற நிலைமை ஏற்படுகிறது. இந்த நிலைமையை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது சார்ந்து சிந்தித்து அதற்காக ஒரு தொலைபேசி இலக்கத்தை வெளியிட்டிருக்கிறது. இனி பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை என்கிற அந்த சம்பவம் குறித்து ஏதாவது ஒரு பகிடிவதையினால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அது உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்க முடியும் என பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு என்கிற இலக்கத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். மாணவர்கள் உடனடியாக இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ள முடியும் என்றும் இந்த இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவ்விடயம் சம்பந்தமாக நாங்கள் மேலும் ஆராய்வோம் என்றால் கடந்த ஆறு மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடந்த ஆறு மாதங்களில் முப்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த பகிடிவதை சம்பந்தமான முப்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த பகிடிவதை சம்பந்தமாக அதிகமான முறைப்பாடுகள் வந்து சப்ரகமுவா பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், ஒலுவில் பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களிலிருந்தான் அதிகளவான முறைப்பாடுகள் வந்திருப்பதாகவும் இந்த முறைப்பாடுகள் தீர விசாரிக்கப்பட்டு குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரையான சிறை தண்டனை கிடைக்கலாம் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த முறைப்பாடுகள் சம்பந்தமாக இரகசியமான முறையில் அவை விசாரிக்கப்பட்டு குற்றங்கள் உறுதிப்படுத்தப்படும் என்றும் இந்த தகவல் அளிப்பவர்கள் எந்த காரணம் கொண்டும் வெளிப்படுத்தப்பட மாட்டார்கள் என்பதும் அவர்களுடைய ஒரு வாக்குமூலமாக அல்லது அவர்களுடைய ஒரு வெளிப்படுத்தலாக அல்லது ஒரு அறி அறிவிப்பாக வெளிவந்திருக்கிறது. அதாவது பகிடிவதை சம்பந்தமாக யார் அறிவிக்கிறார்களோ அவர்களுடைய எந்த தகவலும் வெளியே வெளிப்படுத்த மாட்டோம் என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பகிடிவதையானது பதினெட்டாம் நூற்றாண்டிலே இங்கிலாந்து பல்கலைக்கழகங்கள் தான் முதல் முதலாக ஆரம்பமானது என்று தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகிடிவதை வந்து இன்றைய இன்றைய காலத்திலே மன உளைச்சலை ஏற்படுத்துகிற, உடல் ரீதியான துன்புறுத்தல்களை கொடுக்கிற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அதாவது மூன்று வகையாக இந்த பகிடிவதைகள் பிரிக்கப்படுகிறது. பேச்சு ரீதியான துன்புறுத்தல், உடல் ரீதியான துன்புறுத்தல், மற்றது பாலியல் ரீதியான துன்புறுத்தல். இலங்கையில் வந்து முதலாவது மோசமான பகிடிவதையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வித்யாலங்கார என்று அழைக்கப்பட்ட களனி பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட பகிடிவதையை குறிப்பிடலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதனை விசாரிக்க வி டபிள்யூ குலரத்ன ஆணைக்குழு அன்றைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவினால் நியமிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரூபா ரத்னசீலி என்ற பேராதனை பல்கலைக்கழக மாணவி இப்பகிடிவதையினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பேராதனை பொறியியல் பீட மாணவனான வரப்பிரகாஷ், இருபத்தி ஒரு வயதான வரப்பிரகாஷ் என்ற மாணவன் பகிடிவதையினால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார் என்பது நாம் அறிந்த ஒரு செய்தியாகத்தான் அல்லது ஒரு தகவலாகத்தான், ஒரு வேதனைக்குரிய பதிவாகத்தான் இருக்கிறது. காலின்ஸ் அகராதியை பொறுத்தவரையில் இந்த பகிடிவதை என்பது, அதாவது ரேக்கிங், அந்த ரேக்கிங் என்கிற சொல் வந்து செயல்முறைகளில் பெரிய வன்முறையை உருவாக்கும் விதமாக மேற்கொள்ளப்படும் முரட்டுத்தனமான நடத்தைகள் என்கிற அந்த பதத்தை தான் அது கொண்டிருக்கிறது. முரட்டுத்தனமான நடத்தைகள் என்றுதான் ரேகிங் என்கிற அந்த சொல்லுக்கான அந்த அகராதியிலிருந்து அந்த சொல்லுக்கான அர்த்தம் அவ்வாறு தான் பிரதி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பல்கலைக்கழகங்களில் சிரேஷ்ட மாணவர்கள் மாணவர்கள் புகுமுக மாணவர்களை வரவேற்று அவர்களுடனான ஒரு நட்பு ரீதியான தொடர்பினை பேணுவதற்காகத்தான் இந்த பகிடிவதை என்பது ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதாவது இது வந்து மேற்கத்திய நாடுகளில் ஆரம்பமானதுதான். பிரித்தானிய அரசு இராணுவத்துடன் இணைந்து கொள்ளும் போது பயன்படுத்தப்பட்ட ரோயல் அட்மிஷன் கேங் என்ற வாசகத்தின் முதல் எழுத்துக்கள் தான் ரேக் என்கிற அந்த சொல்லாக உருவெடுத்து அது வெளிநாடுகளில் இருந்து பின்னர் அவ்வாறு பரவி இலங்கைக்கும் வந்திருக்கிறது. மாணவர்கள் மாணவர்களை துன்புறுத்துகிற அவலமாக இன்று இந்த பகிடிவதை மாறியிருக்கிறது. ஆனால் இலங்கையில் பகிடிவதைகளுக்கு எதிரான சட்டங்கள் இருக்கிறது. சட்டங்களின் பிரகாரம் மாணவர்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் இனிமேல் பல்கலைக்கழகங்களில் இருந்து இடைநிறுத்தப்படலாம். வேறு எந்த பல்கலைக்கழகங்களும் கல்வி கற்க முடியாத நிலைமை, இப்படியாக பல்வேறான பாரதூரமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இன்னும் அவ்வாறு ஒரு சட்ட அமுலாக்கம் அப்படி இருக்கிற போதும் கூட, சட்டத்தில் இப்படியான சரத்துகள் இருக்கிற போதும் கூட, அல்லது சட்டம் இப்படியாக பகிடிவதைகளுக்கு எதிரான சட்டங்கள் இருக்கிற போதும் கூட, எங்களுடைய பல்கலைக்கழகங்களில் இந்த பகிடிவதை என்கிற அந்த விடயம் அல்லது மாணவர்களை மாணவர்கள் துன்புறுத்துகிற அந்த அவலம் என்பது குறைந்து போன ஒன்றாக இல்லை.
கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிடிவதைகளை ஒழிப்பதற்கென்றே இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டின் இருபதாம் இலக்க கல்வி நிறுவனங்களின் பகிடிவதையும் வேறு வகையான வன்செயல்களையும் தடை செய்தல் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் இலக்க சுற்றறிக்கையின் சரத்தின்படி பகிடிவதையில் ஈடுபடும் மாணவர்களுக்கான தண்டனைகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இப்படி பகிடிவதை என்பது சாதாரணமான ஒரு விடயமாக அல்ல, அது சட்டங்களை கொண்டிருக்கிறது. அதனால் மாணவர்கள் இவ்விடயத்தில் இனிமேல் அக்கறை, அதாவது இந்த விடயத்தை சரியான வகையில் புரிந்து கொண்டு பகிடிவதை என்பதை மேற்கொள்ள வேண்டும். பகிடிவதை என்பது இரு தரப்பு மாணவர்களிடையான புரிந்துணர்வு தான் அல்லது நட்பு ரீதியான ஒரு தொடர்புக்கான ஒரு அத்திவாரம் தான் என்பதை மாணவர்கள் புரிந்து கொண்டால் இந்த விடயம் மிக இலகுவாக இல்லாத ஒன்றாக ஆகிவிடும். அவ்வாறு இல்லாமல் சட்டங்கள் இறுக்கமாக்கப்பட்டு அல்லது பகிடிவதை சார்ந்த சட்டங்கள் சரியான வகையில் தொழிற்படுமானால் அந்த சட்டத்தின் பால் ஏற்படுகிற அச்சம் மாணவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்துவிடும் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி. எங்களுடைய இந்த கருத்தை கூர்ந்து கவனித்தமைக்கு. உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களை இன்னும் வளமாக்கும் என்று நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.